Hello friends, welcome to my channel Kavi dream vlog. Krishna Jayanthi special நாலு வகையான பலகார ரெசிபி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாயாசம் பண்ணுறதுக்கு நட்ஸ் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. பாயாசத்துக்கு நட்ஸ் பேஸ்ட் சேர்த்தோன்னா க்ரீமியாக இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதனால தான் சேர்க்குறோம். நான் வந்து முந்திரி பருப்பு ஏழும் பாதாம் ஏழும் ஹாட் வாட்டரில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. பாதாமோட ஸ்கின்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஜாரில் நட்ஸை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பன்னெண்டு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேங்க. ஆறு உலர்ந்த திராட்சை எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கலாங்க. உங்களுக்கு முந்திரி பருப்பு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு நல்லா கோல்டனாக ஃப்ரை ஆயிடுச்சுங்க. திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இதே பேனில் அரை கப் திக்கான சிவப்பு அவல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம வறுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை அவல் எடுத்தால் கூட நல்லா திக்கான அவலாக எடுத்துக்கோங்க. அவல் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். அவல் வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. முக்கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். அவலில் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குங்க. தண்ணி ஊற்றாமல் காய்ச்சின பால் ரெண்டு கப் எடுத்திருக்கேங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் காஞ்சி கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், பால் காஞ்சி ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நாம் அரைச்சி வச்சுருக்க நட்ஸ் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே அவல் நல்லா வேகட்டுங்க. அவல் வந்துருச்சான்னு செக் பண்ணிடலாங்க. பாருங்கள், அவல் வந்துருச்சு. இப்போ நம்ம சுகர் சேர்த்துலாம். One third cup brown sugar எடுத்திருக்கேங்க. கால் டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சுகர் நல்லா கரையட்டுங்க. ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே வேகட்டுங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க நட்ஸ் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட அவல் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. அரிசி மாவை வறுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். மாவோட கலர் சேஞ்ச் ஆகவும் கூடாது, கறிகடும் கூடாதுங்க. அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். நம்ம வறுக்கும் போது மாவில் இருக்க அந்த ஈரப்பதம்லாம் போயிருங்க. நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவு கரெக்டான பதத்துக்கு வறுத்துருக்கோமா அப்படின்றத எப்படி செக் பண்ணலான்னு நான் காமிக்கிறேங்க. மாவு எடுத்து வரைஞ்சி பார்த்தோம்னா கோல மாவு பதத்துக்கு இருக்குங்க. இதுதான் கரெக்டான பதங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசி மாவு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பை வறுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க. உளுந்தம்பருப்பு மாவு ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இதை நம்ம சலிச்சிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சலிச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி இப்போ இந்த தூளெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாங்க. அன்சால்டட் பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு பட்டர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. நியூஸ் பேப்பர் இல்லைன்னா கிளாத் ஏதாவது கீழே விரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிடலாம். ரொம்ப பெரிய பெரிய உருண்டையாக உருட்ட வேணாங்க, அப்புறம் வேகாது. நியூஸ் பேப்பரில் பத்து நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. உருண்டை எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம உருண்டையெல்லாம் சேர்த்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ண வேணாங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணோம்னா வெளியே வந்து செவந்துடும், உள்ளே வந்து மாவு வேகாது. குறைஞ்சது ஒரு பேட்ச் வேகிறதுக்கு பத்து நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. குறைஞ்ச தீயிலே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, சீடை வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. அரிசி மாவை வறுத்துக்கலாங்க.
லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். மாவோட கலர் சேஞ்ச் ஆகவும் கூடாது, கறிகடும் கூடாதுங்க. அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். நம்ம வறுக்கும் போது மாவில் இருக்க அந்த ஈரப்பதம்லாம் போயிருங்க. நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவு கரெக்டான பதத்துக்கு வறுத்துருக்கோமா அப்படின்றத எப்படி செக் பண்ணலான்னு நான் காமிக்கிறேங்க. மாவு எடுத்து வரைஞ்சி பார்த்தோம்னா கோல மாவு பதத்துக்கு இருக்குங்க. இதுதான் கரெக்டான பதங்க. சலடா வச்சுக்கலாம். ஒரு கப் வறுத்த அரிசி மாவு, உளுந்தம்பருப்பை நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க. உளுந்தம்பருப்பு மாவு ஒரு டேபிள் ஸ்பூன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம சலிச்சிடலாம். நல்லா சலிச்சாச்சுங்க. வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு. இதுக்கு நான் வந்து பட்டர் சேர்க்கலங்க, நெய் தான் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மாவில் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. வெல்லத்தை கரைச்சி அந்த தண்ணியுமே சேர்த்துக்கலாம். அரை கப் வெல்லம் எடுத்துருக்கேங்க. அரை கப் வாட்டர் எடுத்திருக்கேங்க, சேர்த்துக்கலாம். வெல்லம் நம்மளுக்கு கரைஞ்சா போதுங்க, பாகு தேவையில்லை. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிச்சம் இருக்க எல்லா வெல்லத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம கையை வச்சு பிசைஞ்சுக்கலாங்க. உப்பு சீடைக்கு எப்படி பிசைஞ்சோமோ அதே பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சாச்சுங்க நல்லா. கீழே இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் இல்லைன்னா ஒரு கிளாத் விரிச்சுக்கோங்க. மாவை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். பேப்பரில் பத்து நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். உருண்டை எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். கிண்டி விடும்போது இந்த மாதிரி கிண்டி விடுங்க, அப்போ தான் உடையாமல் இருக்கும். சும்மா சும்மா கிண்டிகிட்டே இருக்கக்கூடாதுங்க, உருண்டைகள்லாம் உடஞ்சிரும். இன்னும் ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சலசலப்புலாம் அடங்கி நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா செவக்க வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம்.
ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அரிசி மாவை வறுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். மாவோட கலர் சேஞ்ச் ஆகவும் கூடாது, கறிகிடவும் கூடாதுங்க. அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். நம்ம வறுக்கும் போது மாவுல இருக்க அந்த ஈரப்பதம்லாம் போயிருங்க. நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவு கரெக்டான பதத்துக்கு வறுத்துருக்கோமா அப்படின்றத எப்படி செக் பண்ணலான்னு நான் காமிக்கிறேங்க. மாவு எடுத்து வரைஞ்சி பார்த்தோம்னா கோல மாவு பதத்துக்கு இருக்குங்க. இதுதான் கரெக்டான பதங்க. சலடை வச்சுருக்கேங்க. வறுத்த பச்சரிசி மாவு ஒரு கப். நீங்கள் இடியாப்ப மாவு கூட எடுத்துக்கலாங்க. உளுந்தம்பருப்பை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. உளுந்தம்பருப்பு மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், பொட்டுக்கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இதை சலிச்சிடலாம். நல்லா சலிச்சாச்சுங்க. இந்த சைஸில் மூணு பூண்டு எடுத்திருக்கேங்க. இதை தட்டி சேர்த்துக்கலாம். இடித்தா பூண்டை சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கடலைப்பருப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, சீரகம் மிளகு இதையுமே நம்ம இடித்து சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேங்க. பட்டரை நம்ம ஹீட் பண்ணிட்டு வந்துடலாம். பட்டரை சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டர் பழதா சூடான எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவில் பட்டர் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. மாவை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. உங்களுக்கு தட்டை எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம உருட்டிக்கலாம். எனக்கு இருபத்தஞ்சி உருண்டைகள் வந்திருக்குங்க. பிளாஸ்டிக் பேப்பர் வச்சுருக்கேங்க. இதில் நம்ம ஆயில் தடவிக்கலாம். நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டை அதில் வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேங்க. நல்லா நம்ம ஈவனாக இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். பேப்பர்லேருந்து எடுக்கும்போது ஈஸியாக நம்மளுக்கு தட்டை வந்துருங்க. கீழே நியூஸ் பேப்பர் வச்சுருக்கேங்க. நம்ம செய்கிற தட்டை எல்லாத்தையும் இது மேலே வச்சுக்கலாம். தட்டையெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மாவு மேலே ஃபோக் ஸ்பூனை வச்சு அங்கங்கே நம்ம அந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. மாவு போட்டு எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாங்க. உடனே திருப்பி போட வேணாங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போடலாம்.
பாருங்க, சலசலப்பு சத்தம் அடங்கி நல்லா செவக்க வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நம்மளோட தட்டை சூப்பராக வந்திருக்கு.